வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பற்களில் வலி ஏற்படாமல் நம்ம அதை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும், உணவுகள் ஏதாவது எடுத்துக்கொள்ளணுமா வேண்டாமா, என்னென்ன ஈஸியான டிப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். இப்போ தலைவலி, பல்வலி போன்றவற்றை வந்து நம்ம சாதாரணமாக வந்து நமக்கு பல பேருக்கு சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அந்த வலிகள் வந்து அவங்களுக்கு வந்தால் தான் தெரியும். அந்த அளவுக்கு அது கடுமையாகவே இருக்கும். பல்வலி உண்டாவதற்கு பல்வேறு காரணங்கள் வந்து இருக்குது. அதே போல் அவை வந்து ஒரு நாளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை கிடையாது. தொடர்ந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய இனிப்பு உணவுகள், பற்களுக்கு இடையே உணவு துணுக்குகள் பற்களுக்கு இடையில வந்து சேர்ந்து இருக்கிறது, அதே போல் போதிய பல் பராமரிப்பு மற்றும் வாய் சுகாதாரத்தை நீங்கள் மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்களால் பற்களில் புழுக்கள் வருவது, பல் சொத்தை ஏற்படுவது, ஈறுகள் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டு அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்களில் பிளேக் கறை, அந்த மஞ்சள் கறை வந்து படிஞ்சு நமக்கு வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உருவாகிறது, பல் வலி கடுமையாக ஏற்படுறது, இந்த மாதிரி நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்னென்ன மாதிரியான வைத்திய முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குளிர் ஒத்தடம் நம்ம கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது பல்வலி சரியாகிறதுக்கு. உடல் வலி வீக்கங்களுக்கு நம்ம பொதுவாக வெந்நீர் மற்றும் ஐஸ் ஒத்தடம் கொடுப்போம். ஆனால் பல்வலிக்கும் வந்து பார்த்தோம்னா ஒத்தடம் நல்லது தான் அப்படின்றத மருத்துவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. பல்வலியின் போது ஐஸ் கட்டிகளை வைத்து ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த பல்வலி, பல் கூச்சம் அதெல்லாமே வந்து நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அது வந்து பார்த்தோம்னா ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா அப்படின்றதால நம்ம அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்யூர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து அந்த குளிர் ஒத்தடம் கொடுக்கும்போதும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல் வலி எப்படி இருக்கோ, வீக்கங்கள் எப்படி இருக்கோ, அது போலவே அந்த பற்கள் வலியுமே நமக்கு வந்து சரியாயிடும். இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. அந்த வீக்கம் வந்து இந்த ஈறுகள் ஏற்படக்கூடிய ரத்த கசிவு, வீக்கம், பற்கள் ஏற்படக்கூடிய வலி இதெல்லாம் குறைக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குளிர் ஒத்தடம் நமக்கு வந்து கொடுக்க வேண்டியது அவசியம். கிராம்பு எண்ணெயை நம்ம வந்து பல்வலி சரியாகிறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். காலங்காலமாக பல்வலிக்கு பயன்படுத்தப்பட்டு வரக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த கிராம்பு. பல்வலியால் ஏற்படக்கூடிய வீக்கத்தையும் இது குறைக்கும். இப்போது ஒரு சிறு காட்டன் துணி இருக்குங்கன்னு வச்சுங்களேன், அந்த பஞ்சில் இப்போ நீங்கள் வந்து இந்த கிராம்பு ஆயில சில துளிகள் விட்டு அதை வந்து நீங்கள் வலி இருக்கக்கூடிய பற்களில் வைத்து அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பல்வலியை சரி பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் எப்படி வந்து செய்யணும்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பல்வலி உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். சின்னதாக வந்து நீங்கள் ஒரு காட்டன், அதாவது கிளாத் எடுத்துக்கோங்க, பஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து கிராம்பு ஆயிலில் கொஞ்சமாக நீங்கள் அது துளிகள், சின்ன சின்ன துளிகள் வந்து விட்டுட்டு அது வந்து பல்வலி எங்கே இருக்கோ அதை வச்சு நீங்கள் அழுத்தி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா பல்வலி வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். உப்பு நீர் கொப்பளிக்கும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய என்ஏசிஎல், அந்த உயர்த்த கிருமி நாசினி என்ன பண்ணும் அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு நீக்கி பல்வலி சரி பண்ணும். மிகவும் எளிமையான டிப்ஸ் தான் இந்த உப்பு நீரில் வாய் கொப்பளிக்கிறது அப்படின்றது. ஆனால் நல்ல பலன் தரும் இந்த டிப்ஸ் வந்து. ஸோ உப்பு தண்ணீரை வைத்து வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தற்காலிகமாக உங்களோட வலியை வந்து கட்டுப்படுத்த முடியும். உடனே அந்த வாயில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த கிருமிகள் எல்லாத்தையுமே என்ஏசிஎல், அந்த உயர்தர கிருமி நாசினி வந்து என்ன பண்ணணும்னா வெளியேற்றிடும். ஸோ சுவாச சுவாச புத்துணர்ச்சி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து சான்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் கிருமிகள் வந்து உடனே உங்களுக்கு அழிக்கப்பட்டு உடனே அந்த பல்வலி வந்து உடனே உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு நீங்கள் உப்பு நீர் உப்பு நீரில் வாய் கொப்பளிக்கலாம். டீ பேக் ஒத்தடம்னு ஒன்று இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய பல்வலி வந்து சரியாயிடும். டீ குடித்து விட்டு கீழே தூக்கி வீசக்கூடிய அந்த டீ பேக்குகள் அதை வச்சு நம்முடைய பல்வலியை நம்மளால் குறைக்க முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதான் மக்களே. இப்போ டீ போட்டுட்டு விட்டு வெளியே எடுத்ததுக்கப்புறம் அந்த டீ பேக்கை நல்லா வந்து நம்ம குளிர்விக்கணும். ஸோ இது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் டீ எல்லாம் எடுத்துக்குவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம அந்த நினைப்போம், அந்த டீ தூளோ ஏதோ நினைப்போம், அதை மாதிரி நம்ம தூக்கி போட்டுருவோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் தூக்கி போடக்கூடிய அந்த பேக்கை வச்சு குளிர்விக்கப்பட்ட டீ பேக்கை நீங்கள் எடுத்து வலி இருக்கக்கூடிய இடத்துல சிறிது நேரத்தில் வச்சு அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வலி பல் வலியை வந்து குறையலாம். ஸோ வலியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வீக்கமும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அந்த ஈறுகளில் குறிப்பாக ரத்த கசிவு இருக்குது, வீக்கம் தென்படுதுன்னா இந்த மாதிரி டீ பேக் ஒத்தடம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து சரியாயிடும். பல்வலியை குறைக்கிறதுக்கு தைம் ஆயில் வந்து நமக்கு யூஸ் பண்ணும். இப்போ யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். தைம் எசென்ஷியல் ஆயில் வந்து பல்வலிக்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். இந்த தைம் எசென்ஷியல் ஆயிலில் இருக்கக்கூடிய ஆன்டிசெப்டிக் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் பல்வலி மற்றும் வாயில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்றுகளையுமே போக்கும். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலியையும் சரி பண்ணிடும். உங்களுக்கு அந்த ஜெர்மி செக், அதாவது கின்ஃப உங்களுக்கு வந்து அந்த கிருமிகள் வந்து இருக்குங்க இல்லையா, ஸோ இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே பரவாமல் தடுத்து சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து இந்த எசென்ஷியல் தைம் எசென்ஷியல் ஆயில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதையுமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதாவது என்ன பண்ணணும்னா இந்த தைம் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்டிசெப்டிக் ஆன்டி ஃபங்கல் பண்புகள் கொண்டிருக்கிறதால தான் இது உங்களுடைய பல்வலியுமே அந்த இன்ஃபெக்ஷன்ஸையும் நீக்குது. ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை நீங்கள் பயன்படுத்தும் போது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினி பண்பு உங்களுடைய பல்வலியை வந்து சரி பண்ணிடும். ஸோ இன்னும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியா பண்புகள் பற்கள் மற்றும் வாயில் பாக்டீரியா படிதல் மற்றும் பிளேக்குகள், அதாவது மஞ்சள் கரை உண்டாகிறதுல தடுத்துரும். அதோடு மஞ்சள், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி எடுத்துருக்கோம்னு வச்சுங்களேன். ஸோ இந்த இஞ்சியில் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் வந்து வாயில் ஏற்படக்கூடிய தொற்றுகள் வந்து சரி பண்ணிடும். ஒரு சின்ன துண்டு ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை வந்து நீங்கள் தோல் சீவி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதை பற்களில் வந்து வலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு கடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கடிச்சு அப்படியே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிடங்கள் நீங்கள் வச்சிருந்தாலே போதும், அதனுடைய சாறு வந்து பல்வலியுமே உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். அதோட சாறு வந்து உங்களுடைய இந்த கிருமி தொற்றுகளையுமே வந்து அழிச்சிடும். ஏன்னா உயர்தர கிருமி நாசினி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இஞ்சியாக இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை பயன்படுத்தணும் அப்படின்னாலே அந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு சால்வ் ஆகிடும். பல்வலி அப்படின்ற அந்த பேச்சுக்கே இடமில்லை. வெனிலா எசன்ஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா பல்வலியை அது நமக்கு வந்து சரி பண்ணும். பொதுவாக கேக்கு செய்வதற்கு உள்ளிட்ட பேக்கிங் விஷயங்களுக்கெல்லாம் வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய வெனிலா எசன்ஸ் வந்து உங்களுடைய பல்வலியை குறைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப முடியுமா? ஆனால் நிச்சயமாக உங்களால் நம்ப முடியும் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெனிலா எசன்ஸ் வந்து பல்வலிக்கு மிகச்சிறந்த வீட்டு வைத்தியமாக பார்க்கப்படுது. அதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டிசெப்டிக் பண்புகள் தான். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பற்கள் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை கொள்வதோடு பல்வலியுமே இது வந்து குறைச்சிரும். ஒரு காட்டனில் வந்து சில துளிகள் வெனிலா எசன்ஸ் சேர்த்து நனைத்து அதை வந்து நீங்கள் பல் வலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வலி வந்து இது குறைய ஆரம்பிச்சிடும். இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டு வைத்தியங்கள் வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய மருத்துவரை வந்து அணுகணும். நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்தி போகும்போது உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த பல்வலி வந்து உங்களுக்கு சரியாயிடும். பற்கள் சார்ந்த பிரச்சனைகளே ஏற்படாது.
அதுபோல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பூண்டு பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த பல்வலியில நமக்கு வந்து சரியாயிடும். பூண்டு பல்வேறு மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு நமக்கு தெரியும். அன்றாடம் நம்மளுடைய சமையலில் அது அதனால தான் பயன்படுத்திட்டே இருக்கோம். பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் என்ன பண்ணும் அப்படின்னா ஆன்டி பாக்டீரியல் தன்மை கொண்டது. எனவே வந்து பல்வலி இருக்கிறவங்களாம் பூண்டு பற்களை நசுக்கி சின்ன சின்னதாக உப்பு சேர்க்கணும். அது வந்து நீங்கள் உப்பு சேர்த்து அதை அப்படியே வலி இருக்கக்கூடிய பற்களை சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பல்வலி உங்களுக்கு வந்து விரைவில் குணமாயிடும். அந்த உப்பு தன்மையும் என்ன பண்ணும்னா கிருமிகளை எதிர்த்து போராடும். ஏன்னா உப்பு வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி. ஸோ அது இயற்கையாகவே கிருமிகள் அழிக்கும். அதோட அப்புறம் பூண்டில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி பாக்டீரியல் பண்பு, அந்த அல்லிசின் அப்படின்ற அந்த வேதிப்பொருள் வந்து இன்ஃபெக்ஷன்ஸை எதிர்த்து போராடி பற்கள் ஏற்படக்கூடிய வலி வந்து நமக்கு குறைச்சிரும். புதினா டீ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த கிரீன் டீ எடுத்துக்கொள்ளும் பல்வலி சரி பண்ணிக்கலாம். கிராம்பு மற்றும் புதினாவில் பல்வலியை குணப்படுத்தக்கூடிய பண்புகள் வந்து நிறைந்திருக்கு. மேலும் புதினாவில் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் பல்வலியை குணப்படுத்துவதோட வாய்க்கு புத்துணர்ச்சி தருது. புதினா இலைகளை நீரில் கொதிக்க வைத்து ஆறுனதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரை வந்து நம்ம கொண்டு வாய் கொப்பளிக்கணும். சில துளிகள் வந்து புதினா எண்ணெயை காட்டன் பஞ்சு ஒன்றில் நனைத்து பாதிக்கப்பட்டக்கூடிய பற்களையுமே நம்ம வைக்கலாம். ஸோ புதினா டீ, அந்த கிரீன் டீ எடுத்துக்கிறோம், கிராம்பெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலே அது வந்து நமக்கு பல்வலி வந்து சரி பண்ணிடும். கிராம்பு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே அது நம்மளுடைய பல்வலி வந்து சரி பண்ணும். கிராம்பு வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டது, அதாவது அலர்ஜிக்கு எதிரான தன்மை கொண்டது, ஆன்டி பாக்டீரியல் தன்மை இருக்கிறதால இது பல்வலியை குணப்படுத்துறதுக்கும் பற்களை வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஒரு சிறிய பஞ்சு ஒன்றில் கிராம்பு எண்ணெயை எடுத்து பற்களை வைத்துக்கணும். இல்லைன்னா வந்து முழு கிராம்பையுமே வாயில் வைத்து மென்று சாப்பிடும்போது அதனுடைய அந்த சாறு பல்வலி இருக்கக்கூடிய இடத்துல படும்போது நல்ல பலன் கிடைக்கும். இது மாதிரி மென்று சாப்பிட முடியாதவர்கள்லாம் அதை அப்படியே பல்வலி இருக்கிற இடத்துல வந்து வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உயர்தர கிருமி நாசினி, அந்த கிருமிகளை நீக்கக்கூடிய தன்மை, ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள், அலர்ஜிக்கு எதிரான பண்புகளை என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பை வந்து நீங்கள் வைக்கும் போது பல்வலி வந்து உங்களுக்கு சரி பண்ணிடும். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி முறைகளை வந்து ஃபாலோ பண்ணும்போது ஐஸ் தெரப்பி வந்து பண்ணலாம். அதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அதே போல் கொய்யா இலைகள் வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கொய்யா இலைகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல்வலி ஏற்பட்டுச்சுன்னா கொய்யா இலைகள் வந்து மென்று சாப்பிடலாம். இது படிப்படியாக நிவாரணத்தை கொடுக்கும். இது தவிர கொய்யா இலைகளை வேக வைத்து வடிகட்டினதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரை வந்து கொண்டு வாயை கழுவலாம். இந்த வீட்டு வைத்தியங்களை கொண்டு பல்வலியை நீங்கள் வந்து விரைவில் குணப்படுத்த முடியும். பல்வலி, ஈறுவலி அது எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது, நலமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.